வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எடுத்திருக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 23 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வினாக்கள் என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். வெப்பம் மீண்டும் அதிகரிக்குமா? மாலை இரவு இடிமழை பொழிவில் காற்று இருக்குமா? இடிமின்னல் காற்று பாதிப்பை ஏற்படுத்துமா? தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் பொழியும் என்று அறிவித்திருக்கிற நிலையில், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் பகுதிகளில் பொழியும் என்று அறிவித்திருக்கிற நிலையில், கணவாய் பகுதிகளில் காற்று பகுதிகளில் எந்த அளவிற்கு எட்டும்? தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களில் எப்படிப்பட்ட மழை இருக்கும்? அறுவடைக்கு மீண்டும் இடையூறு கொடுக்குமா? அறுவடை பாதிப்படைந்திருக்கிற நிலையில் மேலும் அறுவடை, பெரும்பாலான அறுவடை 100% அறுவடை எல்லாமே ஜூன் மாதம் முதல் ரெண்டாவது வாரத்தில் வரும் பொழுது மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? இப்பொழுது ஏற்கனவே பாதிப்படைந்துள்ள அறுவடை தானியங்களை எல்லாம் மீட்டெடுக்கிற நிலையில் இன்றைக்கு நாளைக்கு பெய்யக்கூடிய மழையோட தீவிரம் எப்படி இருக்கும்? தென் மாவட்டங்களுக்கு மழை உண்டா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை எந்த பகுதிக்கு எப்பொழுது தீவிரம் இருக்கும்? அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும், வால்பாறை, அதாவது வயநாடு, குடகு உட்பட இது எந்த பகுதிக்கு தீவிரம் எந்த தேதியில் இருக்கும்? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேரளாவிற்கு மூணாறு மற்றும் கூர்க், கர்நாடகாவின் கூர்க் பகுதிகளுக்கெல்லாம் சுற்றுலா செல்லலாமா? மும்பை பயணம் மேற்கொள்ளலாமா? கோவா பயணம் மேற்கொள்ளலாமா? இவையெல்லாம் நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கிறீர்கள். இதற்கான விடை, அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மும்பை பானாஜி, அதாவது கோவா மகாராஷ்டிர கரையோரமாக நீடித்து கொண்டிருக்கு. இது மும்பைக்கும் பானாஜிக்கும் இடைப்பட்ட ரத்னகிரியை மையமாக வைத்து கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது மகாராஷ்டிராவிற்கும் கோவாவிற்கும்.
இந்த அமைப்பானது மேற்கு நோக்கி விலகி போயிருந்தால் காற்றை கொஞ்சம் திசை மாற்றி கொண்டு போயிருக்கும். இப்போ மேற்கு நோக்கி போகாது, கரையோரத்தில் இருந்து கொண்டே தீவிரமடைந்து பிறகு உள்ளே நகரும். அதனால் காற்று குவிதலுக்கு தான் அதிக வாய்ப்பே தவிர காற்று களைதலுக்கு, மழைப்பொழிவோட தீவிரம் குறைதலுக்கு வாய்ப்பில்லை. கன்னியாகுமரி முதல் குஜராத் வரைக்கும், கண்டிப்பாக தெற்கு குஜராத் சூரத் வரைக்கும் இந்த சிஸ்டம் நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. இன்றைக்கு இதனால் தமிழ்நாட்டில் மதிய மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒட்டி தொடங்கும். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக, புதிய காற்று சுழற்சி காரணமாக மேற்கு திசை காற்று கிழக்கு நோக்கி வரும். இதனால் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி முதல் பழவேற்காடு வரைக்கும் உள்ள அனைத்து வங்கக்கடலோரம் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், கன்னியாகுமரியிலிருந்து வேலூர் மற்றும் கிருஷ்ணகிரி வரைக்கும் உள்ள அனைத்து உள் மாவட்டங்கள், வடக்கேயும் டெல்டாவிற்கும் மத்திய மாவட்டங்கள் எல்லாம் அடங்கும். அனைத்து மாவட்டங்களும் உங்கள் ஊர் உட்பட அடங்கும். இதற்கு கிழக்கு திசை நோக்கி மேற்கிலிருந்து வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பு இன்றைக்கு மதியம் மாலை முன்னிரவில் ஏற்பட போகிறது. பரவலாக எல்லோருக்கும் கொடுக்காது, ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி அருகே அருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். ஆனால் இன்றைக்கு மதிய மழைப்பொழிவு உறுதி, மாலை டெல்டா வரைக்கும் உறுதி, டெல்டா தென்கடலோரம் சிவகங்கை புதுக்கோட்டைக்கெல்லாம் உறுதி. அதே போல் நாளையும் 24ஆம் தேதியும் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு உண்டு. ஆனால் இன்றை விட மழைப்பொழிவு பரப்பில் நாளை குறைந்திருக்கும். பிறகு வங்கக்கடல் காற்று சுழற்சி வடக்கு நோக்கி விலகும் என்பதனால் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு பதில் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். கேரளாவிலே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை கன்னியாகுமரி முதல் தமிழ்நாட்டின் நீலகிரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கே கொடுக்கும். நாளை உறுதியாக 100% கொடுக்க தொடங்கிடும். அதற்கு பிறகு படிப்படியாக அதிகரித்து வால்பாறை, நீலகிரி மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், முல்லை பெரியார் அணைக்கட்டு நீர்பிடிப்பு பகுதிகள், கன்னியாகுமரி எல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுக்கும். அந்த தென்மேற்கு பருவமழை சாரல் மழைப்பொழிவாக கணவாய் பகுதிகளில் கனமழைப்பொழிவை கொடுத்து, காற்று பகுதிகளுக்கு சாரல் மழைப்பொழிவை கொடுத்து, காற்று பகுதியையும் காற்றுப்பகுதியின் கிழக்கு பகுதியிலையும், அதாவது தாராபுரம் வரைக்கும் கூட சில நாள் சாரல் எட்டும், சில நாள் நெகமம் வரைக்கும் எட்டும், சில நாள் அப்பாஜி கவுண்டர் பகுதிக்கு சற்று தாண்டும். ஆனால் அப்பாஜி கவுண்டர் பகுதிக்கு கன மிகன மழைப்பொழிவெல்லாம் உண்டு. வால்பாறை, நீலகிரி எல்லாம் சற்று எச்சரிக்கை அவசியம். அவலாஞ்சி பகுதிகளுக்கெல்லாம் அதிக மழைப்பொழிவை தருகிறது. வயநாடு குடகுகளுக்கெல்லாம் நிலச்சரி ஏற்படுத்தக்கூடிய அளவில் மழைப்பொழிவு தருகிறது என்பதை மீண்டும் மீண்டும் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காற்று இருக்குமா மழைப்பொழிவுலன்னு கேட்டிருக்கீங்க. வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு வந்தாலே அதில் கொஞ்சம் காற்று இருக்கும். அதாவது மலைகள் மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக காற்று இருக்கும், இடி மின்னலும் கூடுதலாக இருக்கும். கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்ட எல்லைப்பகுதி, நத்தம் சுற்றுவட்டார பகுதி, பொன்னமராவதி பகுதியெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் காற்றோட மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலையும் காற்றோட மழை இருக்கும். ஆனால் கடந்த வாரம் வீசிய காற்று போல் பெருங்காற்று இருக்காது. பெரிய அளவில் அச்சுறுத்தல் கொடுக்கும் காற்று அல்ல. சாதாரணமாக ஒரு காற்று இருந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அது இடிமின்னலையும் ஏற்படுத்தும். ஆகவே காற்று என்பது இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான். நாளைக்கு கொஞ்சம் காற்று குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் முற்றிலுமாக தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது தரை வெப்பம் உயராது. வெப்பம் காற்றால் வங்கக்கடல் நோக்கி கடத்தப்பட்டுவிடும் என்பதனால் நிலை பெறாது. தாழ்வு பகுதி தரையிலே ஒரு வெப்பம் உயர்ந்து இடிமழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு பதில் மேற்கு திசையிலிருந்து சாரல் தூறலாக துளி துளியாக அங்கொன்றும் இங்கொன்றும் விழும் வகையில் கண்டிப்பாக வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய தீவிரமடைய மேற்கு தொடர்ச்சி மலை சாரல் கணவாய் காற்றுப் பகுதிகளுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுப்பது மட்டுமல்லாமல் ஓடும் மேகம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை பெரும்பெருந்தூறலை எல்லாம் அங்காங்கே அங்காங்கே கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இது விடையாக அமைந்திருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் ஒதுக்குதலுடன் மழை இருக்கும். இன்றைய விட நாளை பரப்பில் குறைவு. கேரளா, கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு ஒரு வரக்கூடிய 31ஆம் தேதி வரை உங்களுடைய சுற்றுலா பயணம் இருந்தால் பொழுதுபோக்குக்கு செல்பவர்கள் நிம்மதியாக பொழுதுபோக்கை செய்ய முடியாது. மழை கடுமையாக இருக்கும், இடையூறு கொடுக்கும். ஆக உங்களுடைய பயணத்தை ஒத்தி போட்டு ஜூன் முதல் வாரத்தில் வைத்துக்கொள்ளலாம். 31ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மும்பையெல்லாம் சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்துக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் மழை இருக்குது. அதே போல் கோவா, மகாராஷ்டிரன் கரையோர பகுதி எல்லாமே, கர்நாடகா, கேரளா எல்லாமே.
ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த குமரி முனை தொடங்கி குஜராத்தோட சூரத் வரைக்கும் அச்சுறுத்தும் மழை தான். இதில் மும்பைக்கு மிக கனமழை, அதிக கனமழை இருக்குது. அங்கேயே வசித்து கொண்டிருப்பவர்கள் அச்சப்பட வேண்டாம். நீங்கள் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை தான், அதனால் இருக்க வேண்டிய கட்டாயம். ஆனால் தேவையில்லாமல் சுற்றுலா பயணிகள் செல்லும் பொழுது அவர்களுக்கு போதுமான ஒரு வசதிகள் இல்லாமல் போய்விடும். அதனால் அங்கேயே இருப்பவர்கள் முன்னெச்சரிக்கைன்னு இருக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சுற்றுலாவை மட்டும், உங்களுடைய மேற்கு தொடர்ச்சி பயணத்தை மட்டும் தவிர்த்திடுங்கள். குற்றால அருவியை குளிக்கும் பொழுது வெள்ளப்பெருக்கு வாய்ப்பு இருக்கிறது, முன்னெச்சரிக்கை தேவை. ஆக சுற்றுலா செல்பவர்கள் குற்றாலத்திற்கும் 31ஆம் தேதி வரை பயணத்தை தவிர்த்து விடுவது நல்லது என்று நினைக்கிறேன். ஆகவே இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கையின் சுருக்கம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.